இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய வார்த்தை சங்கீதம் 145வது சங்கீதம் 18வது வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவரையும் ஆண்டவர் கவனிக்கிறாருங்க. அதுவும் விசேஷமாக உண்மையாய் ஆண்டவரை கூப்பிடுகிறவர்களே ஆண்டவர் கவனிக்கிறார். ஆண்டவர் அவர்களுக்கு சமீபமாய் வருகிறார். ஆண்டவர் அவங்க யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்தாலும், என்ன பாவம் செய்திருந்தாலும் கூட உண்மையாய் ஒரு மனிதன் உணர்ந்து ஆண்டவரை நோக்கி அழைக்கும் பொழுது ஆண்டவர் சமீபமாய் வந்து அவர்களுடைய வேண்டுதலுக்கு, அந்த கூப்பிடுதலுக்கு பதில் செய்கிற தேவனாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாருங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கூட, ஒருவேளை நீங்க தவறு பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு பாவம் உங்களிடத்துல காணப்பட்டிருக்கலாம், ஆனாலும் அதை உணர்ந்தவாறு தேவனை நோக்கி நீங்க உண்மையாய் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக சமீபமாய் வந்து உங்களுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் செய்வாருங்க. நம்ம வேதத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்ட அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவரோடு கூட அவருடைய இரு பக்கங்களிலும் இரண்டு கள்ளர்களை சிலுவையில அறைந்திருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு கள்ளன் தான் செய்த பாவத்தையும் உணரல, ஆண்டவரையும் அறியாதவராக அவர் இன்னும் ஆண்டவரை பரியாசம் பண்ணி பேசி கொண்டிருந்தார். மற்றொரு கள்ளன் பாருங்க, ஆண்டவரை அறிந்து தான் செய்த பாவத்தை உணர்ந்தவாறு ஆண்டவரிடத்துல சொன்னார், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்கு நீங்க வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும் ஆண்டவரே. உண்மையான இருதயத்தோடு கூட அவரை உணர்ந்தவாறு தன் பாவத்தை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாரா. பாருங்க, ஆண்டவர் உடனடியாக அவருடைய ஜெபத்துக்கு பதில் செய்து ஆண்டவர் சொன்னாரா, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பா என்று ஒரு வாக்கு ஆண்டவர் அவனுக்கு உடனடியாக கொடுத்தாரா. உடனடியாக அவனுடைய ஜெபம் கேட்கப்படுது. ஏன்னா அவன் மனம் திரும்பி உணர்ந்து ஆண்டவரை நோக்கி பார்த்த பொழுது பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு பதில் வந்ததுங்க. இந்த நாளில் இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், ஒரு கடுமையான சூழ்நிலையாகவோ அல்லது ஏதோ ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு முடிவை போல இருக்கிற ஒரு நிலைமையில இருந்தாலும் கூட, நீங்க உண்மையாக ஆண்டவரை நோக்கி உங்களுடைய பாவத்துக்கு நீங்க மனம் திரும்பி ஆண்டவரை உண்மையாய் கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு இறங்கி வந்து உங்களுடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் பதில் செய்வார். God bless you.